மூன்றாம் சுற்றின் முதல் ஆட்டமாக ஆடுகளம் ஒன்று S F C செல்லூர் களம் இறங்கிட்டாங்கப்பா. நாட்டார்மங்கலம் திருச்சோழன் தங்கள் அணியை தயார்படுத்தி விரைந்து வரவும்ப்பா.
பக்கத்துல பக்கத்துல தான்.
சைனீஸ் ஸ்டார் கீழக்குயில்குடி, கிங் ஸ்டார் விளாச்சடி. வாங்கப்பா.
ஆடுகளம் இரண்டுக்கு விரைந்து வரவும்ப்பா. ஆடுகளம் இரண்டில் முதல் ஆட்டமாக ஆட வேண்டிய சைனீஸ் ஸ்டார் கீழக்குயில்குடி அணியினரும்
அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய விசி வகைரா
சித்தப்பா, சுப்பிரமணிய சித்தப்பா, மேடைக்கு வாங்க, மேடைக்கு வாங்க சித்தப்பா. நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அதனை
புலித்தேவன் கபடி குழு சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
நேதாஜி புரட்சிப்படை அதை எதிர்த்து விளையாடக்கூடிய விசி வகைரா சோழவந்தான் அணியினர் உடனே கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் வேகமா வாங்க.
கோர்ட் நம்பர் டூக்கு சிறிய மாற்றம்ப்பா. கோர்ட் நம்பர் டூக்கு சிறிய மாற்றம். கொக்குளம் நேதாஜி புரட்சிப்படை அணியினரும் ஆலங்கொட்டாரம் சோழவந்தான் அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொண்டு கோர்ட் நம்பர் டூக்கு விரைந்து வருவோம்ப்பா. கோர்ட் நம்பர் டூவில் சிறிய மாற்றம். கொக்குளம் நேதாஜி புரட்சிப்படை அணியினரும் அதனை எதிர்த்து வரக்கூடிய ஆலங்கொட்டாரம் சோழவந்தான் அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்த வரும்.
கீழக்குடி சைனீஸ் ஸ்டார் அணியினர் ஒன்றாவது ஆடுகளத்தில் இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆடுவார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
புலித்தேவன் நடத்தும் இந்த மாபெரும் கபடி போட்டியில் புகைப்படங்களை வாங்கி வழங்கியுள்ள எஸ் எஸ் ஸ்டுடியோ கீழக்குடி மற்றும் தீனா ஸ்டுடியோ செக்கானூரணி அவர்களுக்கு புலித்தேவன் கபடி குழு
கோர்ட் நம்பர் ஒன். இதற்கு அடுத்த போட்டியாக கீழக்குயில்குடி புலித்தேவன், அதை எதிர்த்து ஆடக்கூடிய என்எஃப்சி செக்கானூர்ணி.
களம் இரண்டில் நேதாஜி புரட்சிப்படை கொக்குளம் மற்றும் விசி வகைரா சோழவந்தான். கொஞ்சம் வேகமா வாங்க.
ஆடுகளம் இரண்டில் இரண்டாவது போட்டியாக பிரபா ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய தேங்கிப்பட்டி தேவர் அணியினரும் தங்களுடைய அணியை தயார்படுத்திக் கொண்டு அதிவிரைவாக களம் காணுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
Court number one, court number one மூன்றாவது போட்டியாக கீழக்குயில்குடி சைனிங் ஸ்டார், அதை எதிர்த்து ஆடக்கூடிய கிங் ஸ்டார் விளாச்சேரி. கோர்ட் நம்பர் ஒன்னுக்கு வாங்கப்பா.
கோர்ட் நம்பர் ஒன் இதற்கு அடுத்த போட்டி கீழக்குயில்குடி புலித்தேவன், அதை எதிர்த்து ஆடக்கூடிய என்எஃப்சி செக்கானம். அதற்கு அடுத்த போட்டியாக court number one shining star Keezhakuyilkudi, அதை எதிர்த்து ஆடக்கூடிய king star Vilacheri. Court number one அதற்கு அடுத்த போட்டியாக ரெட் ரோஸ் புளியங்குளம், அதை எதிர்த்து ஆடக்கூடிய எஸ்டிஏடி விளையாட்டு விடுதி தேனி.
சிறப்பான பிடிப்பா திருச்சி நாட்டாமங்கலம்.
களம் எண் ஒன்றில் தேர்ட் ரைட் டூ ஆர் die. விளையாட்டு வீரர்கள் ரிசீவ் செய்ததுக்கு அப்புறம் பிளேயரை விட்டுருங்கப்பா.
களம் இரண்டில்
களம் இரண்டில் கொக்கலா நேதாஜி புரட்சி படை அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய ஆலங்கொட்டாரம் சோழவந்தான் அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்தி விரைந்து வரும். களம் இரண்டில் கொக்கலா நேதாஜி புரட்சி படை அணியினரும் ஆலங்கொட்டாரம் சோழவந்தான் அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்தி விரைந்து வரும்.
அருமை அருமை அண்ணன் வேலுமகன் முருகன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஆடுகளம் இரண்டு ஆலங்கொட்டாரம் சோழவந்தான் அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்தி விரைந்து வரும்பா. ஆடுகளம் இரண்டில் முதல் ஆட்டமாக ஆடக்கூடிய கொக்கலம் நேதாஜி புரட்சி படை அணியினரும் ஆலங்கொட்டாரம் சோழவந்தான் அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்தி விரைந்து வரும்பா.
எஸ்எஃப்சி செல்லூர் ஏழு, திரிசூல் நாட்டாமங்கலம் நான்கு.
ஆடுகளம் ஒன்றில் அடுத்த ஆட்டமாக ஆடக்கூடிய புலித்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய என்எஃப்சி செக்கானூரணி அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளும்.
சிறப்பாக.
கோர்ட் நம்பர் டூக்கு வாங்கப்பா, கிரவுண்ட் ரெடியா இருக்குது. வினோத் கொஞ்சம் கூட்டிட்டு வா வினோத்.
Hello hello
Kokkulam Cholavandan court number two கொஞ்சம் வேகமா வாங்க.
என்னடா கோவூர்லண்ணே? என்ன இங்கே தானே நிற்கிறேன், நீங்கள் எங்கே நிற்கிறீங்க?
தங்கப்பாண்டியா, எல்லா கப்பையும் எடுத்துக்கோங்க. எல்லா கப்பையும் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பரிசு, செகண்ட் பரிசு எல்லா கப்பையும் எடுத்துக்கோங்க.
எங்கே?
ஞாயிற்றுக்கிழமை சரியாக மதியம் ஒரு மணி அளவில் பெண்களுக்கான கபடி போட்டி துவங்கும் என்பதை புலித்தேவன் கபடி குழு நண்பர்கள் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
Do or die third raid Trishul Nattamangalam.
Pulithevan sports club நடத்தும் இந்த மாநில அளவிலான மாபெரும் கபடி போட்டியின் பெண்களுக்கான போட்டி நாளை மதியம் ஒரு மணி அளவில் நடைபெறும் என்பதனை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். உங்கள் மத்தியில் தெரியப்படுத்திக் கீழக்குடியில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பெண்கள் கபடி போட்டி நடைபெறும் என்பதனை எல்லாருக்கும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
Do or die third raid S F C Sellur.
இரு அணியிலும் சம வெற்றி புள்ளி ஒன்பது ஒன்பது.
சோழவந்தான் கொக்குளம் நேதாஜி புரட்சி படை வாங்க, கோர்ட் நம்பர் டூக்கு வாங்க.
ஆடுகளம் இரண்டில் கொக்குளம் சோழவந்தான் ரோடு வாப்பா. ஆடுகளம் இரண்டு Cholavandan.
Do or die third raid Nathamangalam. S F C third raid do or die.
களம் இரண்டில் கொக்குளம் சோழவந்தான் போட்டு வாப்பா.
களம் எண் ஒன்றில் திரிசூல் நாட்டாமங்கலம் ஒன்பது வெற்றி புள்ளிகள், எஸ்எஃப்சி செல்லூர் பதினோரு வெற்றி புள்ளிகள். Favour of S F C Sellur. பகுதி நேர ஆட்ட முடிவில் திரிசூல் நாட்டாமங்கலம் பத்து வெற்றி புள்ளிகள், எஸ்எஃப்சி செல்லூர் பதினான்கு வெற்றி புள்ளிகள். Favour of S F C Sellur.
ஆடுகளம் இரண்டில் வர வேண்டிய அணி Kokkulam Cholavandan. Cholavandan வந்துட்டாங்க. கொக்குளம். இதனை அடுத்து ஆடுகளம் இரண்டில் பிரபா ஸ்போர்ட்ஸ் VS Devarani Thengalpatti.
ஆடுகளை இரண்டு ஆலப்பட்டார் வந்துட்டாங்கப்பா. கொக்கலா நேதாஜி புரட்சி படை தங்கள் அணியை தயார்படுத்தி வருவோம்ப்பா. கொக்குளம் நேதாஜி புரட்சி படை விரைந்து வரோம்ப்பா.
களம் எண் ஒன்று எஸ்எஃப்சி செல்லூர் பதினாறு, திரிசூல் நாட்டாமங்கலம் பதினோரு. Favour of S F C.
ஆடுகளை இரண்டு ஆடக்கூடிய கொக்குளம் நேதாஜி புரட்சி படை அணி வேகமா வாங்கப்பா. உங்களுக்கு ஆப்போசிட் டீம் வந்துட்டாங்க.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த கட்டமாக பிரபா ஸ்போர்ட்ஸ் கிளப் விசஸ் தேவரணி கேத்தவன்பட்டி தயார் நிலையில் இருக்கும். First call.
களம் ஒன்றில் அடுத்தாக ஆடக்கூடிய புலித்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினரும் பிஎஃப்சி செக்கானூரணி அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்கப்பா.
Do or die third raid Nattamangalam.
தற்போது நடைபெற்று ஆட்டத்தில் SFC செல்லூர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்து வரக்கூடிய திரிசு திரிசூலா நாட்டாமங்கலம் பதிமூன்று வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
எவிடன்ஸை காட்டு அழகா வெளியே போகணும்.
நமக்கு வழங்கிய தமிழ்நாடு காவல்துறை சேர்ந்த அன்பு தம்பி கே அவர்களை இந்திரா கமிட்டியை அன்போடு அழைக்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றில் அடுத்த ஆட்டமாக புலித்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய என்எஃப்சி செக்கான அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்தி ஆடுகளம் விரைந்து வருவோம்ப்பா.
ஆடுகளம் எண் ஒன்றில் ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
சாத்தாமடி தெரியுமா? அவன் சாத்தாமடி கீழே குனிஞ்சு கட்டி வைக்க வேண்டியது.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். களம் எண் ஒன்று.
ப்ரோ, அந்த மேட்ச் முடிஞ்சு அதை பார்ப்போம் ப்ரோ.
காசு
தொட்டோமா இல்லையான்னு.
பாப்பா
இல்லை இல்லை தொல்லை.
ம் போடல இல்லை ப்ரோ.
எஸ்எஃப்சி செல்லூர் பதி இருபத்தி ஏழு, நாட்டாமங்கலம் திரிசூல் பதினான்கு.
இந்த ஆப்போசிட்ல நிற்கிற அம்பையருக்கு தான் அந்த ஆப்பு வைக்கிறது ப்ரோ, வேற ஒன்றும் இல்லை.
Favour of S F C Sellur.
அப்போ சொன்னா நான் நடந்த ஏதாவது மிஸ்டேக் இருந்தது. இது என்ன கேட்ட குரூப்பில் அசோசியேஷன் குரூப் கூப்பிட்டு எங்கே கொடுக்குறீங்க? எங்கிட்ட கொடுக்குறீங்க? இல்லை, நாங்கள் கொடுத்தா ஓட்டுன்னு கொடுக்குறீங்க. ஏய், உங்க
நடந்து முடிந்த ஆட்டத்தில் எஸ்எஃப்சி செல்லூர் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்படுகிறது.
அணியினரும் அதை எதிர்த்து புலித்தேவன்.